ஹாய் மக்களே, welcome to third reports. இன்னைக்கு நம்ம ipl படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை இயக்கியிருக்கிறது கருணாநிதி. இவர் இயக்குற முதல் படமும் இதுதான். இந்த படத்துல Kishore, T T F Vasan, Kushitha, Abhirami, Harish Peradi, Bose Venkat, Dileepan பலர் நடிச்சிருக்காங்க. ஸோ வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ள போகலாம். Gunasekaran நடிச்சிருக்க Kishore taxi ஓட்டுற வேலையில இருக்காரு. இந்த வேலை பறிபோகவும் சொந்தமா ஒரு காரை வாங்கி வேலை செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஒரு நாள் gunasekaran நடந்து போயிட்டு இருக்கும்போது டெலிவரி பாய் அன்புவா நடிச்சிருக்க vasan குறுக்க வந்துடுறாரு. இதனால gunasekaran இவனை திட்டிட்டு போயிடுறாரு. இப்ப திடீர்னு வேற ஒருத்தர் இவரோட காலில் பைக்கை ஏத்திட்டு போயிடுறாரு. இதனால இவருக்கு ஃப்ராக்சரும் ஆயிடுது. ஆனா Gunasekaranக்கு அன்பு மேலதான் முழு கோபமும் வருது. இன்னொரு பக்கம் தமுக கட்சியோட தலைவருக்கு உடம்பு சரியில்லாதனால அவசரமா ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தை சாதகமா பயன்படுத்தி அதே கட்சியில இருக்கிற இன்னொரு ஒரு ஆள் இந்த தலைவரோட பண்ண வீட்டுக்கு போய் ஒரு சில முக்கியமான டாக்குமெண்ட்ஸை திருடிட்டு வந்துடுறாரு. இதனால ஒரு சில கொலைகளும் நடக்குது. இப்ப இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மதுரையில போலீஸ் ஆபீசர் முத்து கருப்பனா நடிச்சிருக்க போஸ் வெங்கட் ஒருத்தர்கிட்ட லஞ்சம் வாங்கியிருப்பாரு. இதை ராஜேஷ்ன்ற ஒரு பையன் வீடியோ எடுத்துட்டான்னு நினைச்சு அவனை அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சு அடிக்கிறாங்க. இந்த அடி தாங்க முடியாம ராஜேஷ் இறந்து போயிடுறாரு. இதுல இருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னு பாக்குறாரு. அப்பதான் ராஜேஷோட போன்ல இருக்கிற ஒரு வீடியோவை இந்த போலீஸ் பாக்குறாரு. இந்த வீடியோ பாக்குறதுக்கே அவ்வளோ ஷாக்கிங்கா இருக்கு. இதுல Gunasekaranஐ எப்படியாவது மாட்ட வைக்கணும்னு அரசியல்வாதிங்க பிளான் பண்றாங்க. gunasekaran அன்பு லவ் பண்ற பொண்ணோட அண்ணன் தான். இந்த சிக்கல்ல இருந்து Gunasekaranஐ காப்பாத்தணும்னு அன்பு பிளான் பண்றாரு. இந்த முயற்சியில அன்பு ஜெயிச்சாரா இல்லையான்றது தான் படத்தோட மீதி கதையா இருக்கு. படத்துல வயலன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்குன்னே சொல்லலாம். அப்புறம் ஒரு சில லாஜிக்கும் மிஸ் ஆன மாதிரி இருந்தது. உதாரணத்துக்கு மதுரையில நடந்த சம்பவத்துக்கு எப்படி சென்னையில இருக்கிற Gunasekaranஐ கனெக்ட் பண்ண முடியும்னு தெரியல. இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்திருந்தா இன்னும் இந்த கதை நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையை ஆடியன்ஸுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்திருக்காங்க. படத்தோட கடைசியில லாக்அப்ல உண்மையா இறந்து போனவங்களோட போட்டோவை போட்டு முடிச்சிருக்காங்க. அன்பு கேரக்டர்ல vasan ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாரு. இதுல இவருக்கு மாசான டயலாக்ஸ் இல்ல பில்டப் சீன்ஸ்னு எதுவுமே கிடையாது. ஒரு யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காருன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்ல, கிளைமேக்ஸ்ல இவரோட ஸ்டைல்ல பைக்கை வச்சு ஒரு ஸ்டண்ட்டும் பண்ணியிருக்காரு. Kishoreஓட ஆக்டிங்கை பத்தி சொல்லவே வேண்டாம். இவரோட முகபாவனை பெருசா எதுவும் தெரியாம இருந்தாலும் ரொம்ப சூப்பரான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு.
கட்சியோட தலைவராக இருக்க நரேனும் நல்லா நடிச்சிருந்தாரு. ஜான் விஜய் அப்புறம் ஹரிஷ் பேரடி வில்லத்தனத்தால ஆடியன்ஸை மிரட்டி இருக்காங்கன்னே சொல்லலாம். மற்ற சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸாக வர போஸ் வெங்கட், அபிராமி இவங்களும் அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருந்தாங்க. மொத்தத்தில் ஒரு நல்ல கதைக்களம் தான் இந்த ஐபிஎல். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த படத்தை தியேட்டரில் போய் பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.